கடந்த மாதம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல வந்து மூணாவது பரப்புரையை தவெகவினர் வந்து நடத்தினாங்க. இதுல அந்த கூட்ட நெரிசல் காரணமா நாற்பத்தோரு உயிர்கள் இறந்த பேருக்கு நிறைய பேர் வந்து ஐசியூல இருந்து சிகிச்சை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த விஷயத்தை பத்தி நிறைய கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து அவங்க சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி நாற்பத்தோரு உயிர்கள் வந்து இறந்து போன உயிர்களோட உறவினர்கள் வந்து மனு தாக்கல் பண்ணிருக்காங்க, சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி. அதை மாத்த முடியாதுன்னு சொல்லி அதுக்கப்புறமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்து விசாரணையில வந்து மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க. அடுத்து ஒரு முக்கியமான பெரிய விஷயம் என்னன்னா, அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சதோட விஜய் வந்து காணோம், அதாவது தாக்க தவெக தலைவரோட காணோம் தலைவரை. இந்த நேரத்துல எல்லா கட்சியினரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அந்த பிரச்சனை நடந்த உடனே நம்மளுடைய சிஎம் வந்தாரு, அந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்தாங்க, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. ஆனா இது எதுக்காக எந்த ஒரு கூட்டத்தில் நடந்து எந்த ஒரு விஷயம் நடக்க போய் இந்த விஷயம் நடந்துச்சோ அதற்கான சம்பந்தப்பட்ட ஆள் மட்டும் வரவே இல்லை, தவெக தலைவர் வந்து வரவே இல்லை. இது வந்து எல்லா கூட்டங்கள்லயும் எல்லா தலைவர்களும் பல விமர்சித்து பேசிட்டு இருந்தாங்க. சீமான் அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே அவர் ஏன் வந்து மக்களை போய் பார்க்கல, பாதிக்கப்பட்ட மக்களை போய் ஏன் பார்க்கல, இருபது லட்சம் நிவாரண உதவி அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த நிவாரண உதவி சொன்னதை வந்து இவர் நேரடியா போய் கொடுத்துருக்கணும் இல்லையா, ஏன் வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பலவிதமான பேச்சுகள் வந்து எதிர்கட்சியினுடைய வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துல இவர் வந்து பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்கள்ல உயிர்கள் போயிருக்கு தெரியுமா, அந்த ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தவெக நிர்வாகிகளை அனுப்பிவிட்டு எல்லா வீட்லயும் வந்து அவங்க எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி இருக்காங்கிறத அவர் வந்து விசாரிச்சுட்டே இருக்காரு. ஒரே ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டாரு. என்னன்னா, எனக்கு இந்த மாதிரி என் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு கடுமையான சுச்சுவேஷன் நான் வந்து அனுபவிச்சதே கிடையாது, இது ரொம்ப மனசு ஃபுல்லா வலியா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. மற்றபடி அவர் எதுவுமே பேசல. அடுத்து கடந்த ஒரு ஒரு வாரமா வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. எப்படின்னா வீடியோ கால் மூலமா தவெகவினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் இவங்க வந்து மூலமா அனுப்பிவிட்டு அவங்க எந்த மாதிரி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து செய்ய சொல்லி வீடியோ கால்ல எல்லாருக்கும் பேசுறாரு. நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம் அந்த வீடியோ. இதுல கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு அம்மா, ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைங்க இருக்கு, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. அவங்க புருஷன் வந்து இந்த கூட்டல்ல கூட்ட நெரிசல்ல மாட்டி இறந்து போயிருக்காரு. இந்த அம்மா வந்து காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை காலேஜ்ல கொண்டு விட்டுட்டு கட்சியில வந்து சேரணும் அப்படிங்கிறது அவரோட பெரிய ஆசை. அதுக்காக வந்து எல்லா இதுவும் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் அவருடைய கொள்கைகள் எல்லாமே அவருக்கு பிடிச்சிருந்தது, அதனால கண்டிப்பா சேரணும் அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாரு. இந்த நேரத்துல கூட்டம் நடக்கிறதுனால எங்க வீட்டுல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தூரம் தான் இருக்கு. அதனால வந்து அவர் நான் போய் பார்த்துட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. என்னையும் கூப்பிட்டாரு. இல்லைங்க நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போகல, அவர் போயிருந்தாரு.
போயிருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஃபோன் பண்ணும்போது முதல்ல வீடியோல கால்லாம் காமிச்சாரு. வீடியோ கால்ல காமிச்சாரு. பாரு எவ்வளவு கூட்டம் இருக்கு, கோயில் திருவிழா மாதிரி இருக்கு, மேளம் அந்த மாதிரிலாம் வச்சு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. கொஞ்சம் நேரம் ஆக கால் பண்ணும்போது கால் வந்து not reachable, tower இல்ல, அந்த மாதிரி டவர் இல்லாம இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் ஆக நாங்க லைவ்ல பாத்துட்டு இருக்கோம் டிவில இருந்து. திடீர்னு சொல்லும் போது இந்த மாதிரி மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, குழந்தைய காணோம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது எங்களுக்கு கொஞ்சம் வந்து பயம் வந்துருச்சு. அப்புறமா திடீர்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க. நான் மாத்தி மாத்தி அவங்க ஃப்ரெண்டுக்கு அந்த மாதிரிலாம் கால் பண்ணி கேட்கும்போது யாருமே கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. கடைசியா ஒருத்தவங்க கால் பண்ணி இந்த மாதிரி ஜிஹெச்க்கு வாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு போய் பார்க்கும்போது அவர் இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அவர் வந்து விஜயனுடைய பயங்கரமான தீவிரமான ஃபேனு, அவரை ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி கண் கலங்குறாங்க. இந்த நேரத்துல வீடியோ கால் பண்ணி பேசும்போது விஜய் அவர்கள்ட்ட அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களை ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும்னு சொல்லிதான் வந்து என் புருஷன் அங்க வந்தாரு, ஆனா இப்ப நீங்க என்கிட்ட பேசுறீங்க, ஆனா அவர் இல்ல பாக்குறதுக்குன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே விஜய் அவர்கள் வந்து கண் கலங்கி ரொம்ப அழுதுருக்காரு. உங்களுக்கு எப்பவுமே நாங்க வந்து சப்போர்ட்டிவா இருப்பேன், நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன், எந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு நான் சப்போர்ட்டிவா இருப்பேன், என்னன்னாலும் நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு அந்த பொண்ணுக்கு. ஒரு பத்து வயசு பொண்ணு, ஒரு பையன், இவ்வளவுதான் அவங்களுக்கு இருக்காங்க. அடுத்து என்ன ஒரு கண்ணிழந்த அம்மா, இதையும் வந்து எல்லாருமே பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன், கண்டிப்பா நியூஸ் சேனல்ல பார்த்திருப்போம். ஒரு கண்ணிழந்த அம்மா, ஒரு பையன், இவங்க அவங்க அப்பா வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அந்த கண்ணிழந்த அம்மாவுக்கு அந்த பையன் தான், ஒரு பத்தொன்பது வயசான பையன் தான் சமைச்சு கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, எல்லாமே கொடுக்கறது. அந்த அம்மா வீட்டுக்குள்ள உள்ள வேலைகளை மட்டும் அவங்க செய்வேன் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க அந்த இன்டர்வியூல. அந்த பையன் இந்த மாதிரி தவெகவுக்கு நான் சேர்றம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த கட்சியில சேர்ந்திருக்கம்மான்னு சொல்லி அந்த டவல் எல்லாம் கொண்டு என் பையன் என்கிட்ட கட்சி கொடி எல்லாமே கொண்டு காமிச்சான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் வந்து நானும் உனக்கு பிடிச்சிருக்குல்லப்பா, அப்ப நானும் வந்து தவெகவுக்கே ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்றாங்க. இந்த நேரத்துல அந்த பையன் வந்து கூட்ட நெரிசல மாட்டி இறந்து போயிட்டாருங்கிறது அந்த அவங்க அம்மாவுக்கு தெரியாது. இறந்து அவங்க வீட்டுக்கு அந்த உடம்ப கொண்டு போய் வைக்கும் போதுதான் அந்த அம்மாவை கூட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் இறந்துட்டான்னு எனக்கு முதலே தெரிஞ்சிருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி நானும் அந்த முடிவை தேடி இருந்திருப்பேன். என் பையனை படுக்க வச்ச அதே இடத்துல வந்து பக்கத்துல என்னையும் படுக்க வச்சிருந்திருக்கலாம். ஆனா எனக்கு யாருமே சொல்லல. என் பையன் இறந்து போயிட்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் என்னை கூட்டி போய் காமிக்கிறாங்க. அது கொஞ்சம் சீக்கிரமா சொல்லியிருந்தாங்க நானும் ஏதாச்சும் பண்ணி இருந்திருப்பேன் அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்றாங்க. என்ன எனக்கு யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப அந்த அழுறாங்க. அவங்களுக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கால் பண்ணி பேசியிருக்காரு. அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு, ஏ நான் தான் உங்க பையன், நான் தான் உங்களுக்கு வந்து எல்லாம் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ப-, பையனுக்கு பையனா எல்லாத்துக்கும் நான் எல்லாமே நான் இருப்பேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவர் வந்து நான் எல்லாரையுமே வந்து பார்ப்பேன் சொன்ன எல்லார்கிட்டயுமே சொன்ன ஒரே ஒரு விஷயம், நான் எல்லாருமே வந்து பார்ப்பேன், இப்ப சூழ்நிலை சரியில்லை, நான் எல்லாமே சரியானதுக்கு அப்புறமா உங்களை எல்லாருமே நான் சந்திச்சு பேசுவேன், உங்க எல்லாருக்குமே நான் ஆறுதலா எப்பவுமே உங்களுக்கு துணையா இருப்பேன் கடைசி வரைக்கும் அப்படின்ட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க.